தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கான ஓய்வூதிய திட்டத்தை திமுக அரசு திரும்பவும் கொண்டு வந்துருச்சு அப்படின்னு ஒரே ஆர்ப்பாட்டமா இருந்துகிட்டு இருக்குது. உண்மையிலே இது ஒரு நலத்திட்டமா அல்லது முன்னாடியே எழுதப்பட்ட ஒரு அரசியல் நாடகமா அப்படிங்கறதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டம் ஓபிஎஸ், அதாவது ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், இதை முழுமையா முடிவுக்கு கொண்டு வந்தது யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதே திமுக காங்கிரஸ் கூட்டணி தான். அன்னைக்கு அரசு ஊழியர்களோட எதிர்கால வாழ்வாதாரத்தை முற்றிலுமா சிதைச்சது இவங்க தான். இன்னைக்கு நாங்க உங்களுக்காக இருக்கிறோம் அப்படின்னு நீலி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதற்கு பேர் அரசியலா இல்ல அப்பட்டமான நாடகமா? முதல்வர் ஸ்டாலின் இன்னைக்கு ஒரு விஷயத்த ரொம்ப பர்ஃபெக்டா பண்றாரு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குழந்தையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுறது. பழைய ஓய்வூதிய திட்டத்தை பறிச்ச இவங்களோட ஆட்சி தான் இன்னைக்கு திரும்பவும் நாங்களே அதை கொடுக்க போறோம் அப்படிங்கிற பொய் பாசம் காட்டுது. உண்மையிலே இவங்களுக்கு அரசு ஊழியர்கள் மேல பாசமும் அக்கறையும் இருக்கு அப்படின்னா இந்த நாலரை வருஷ ஆட்சியில என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற கேள்விதான் வருது. ஏன்னா கடந்த நாலரை வருஷமா அரசு ஊழியர்கள் தொடர்ந்து இந்த திட்டத்துக்காக போராட்டம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்பெல்லாம் இவங்களுக்கு அந்த அரசு ஊழியர்களோட குரல் கேட்கலையா? போராட்டம் பண்ணும்போது நடவடிக்கை எடுக்க தோணலையா? இல்ல. ஆனா இன்னைக்கு மட்டும் தோணுது. அதுக்கு காரணம் என்ன? ஏன்னா தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. அதனாலதான் இந்த திடீர் பாசம், திடீர் அறிவிப்பு, திடீர் கருணை. இது அக்கறை இல்லைங்க, தேர்தல் கணக்கு. அடுத்ததா எந்த ஒரு அரசு திட்டமா இருந்தாலும் அரசாணை ஜிஓ வெளியிடணும். அப்படி ஜிஓ இல்லாம எந்த ஒரு அறிவிப்புமே வெளியே வராது. ஆனா இந்த திட்டத்துக்கு ஏன் ஜிஓ வெளியிடல அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. அதனாலதான் இது உண்மையிலே ஒரு திட்டமா இல்ல முகவரி இல்லாத ஒரு கடிதமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. ஒருவேளை வெறும் அறிவிப்பா மட்டும் வெளியிட்டுட்டு நாளைக்கு நிதி சுமை இருக்கு அப்படின்னு எங்களால அந்த திட்டத்தை அமல்படுத்த முடியலன்னு திமுக அரசு தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் கைவிடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டோட கடன் சுமை எகிரிக்கிட்டே போயிட்டு இருக்கு. இப்பவே பத்து லட்சம் கோடியை நெருங்கிருச்சு. மாநில பொருளாதாரத்தை கடன்ல தத்தளிக்க வச்சுட்டு போதிய நிதி ஆதாரம் இல்லாம இத்தகைய அறிவிப்புகளை வெளியிடுவது எந்த வகையிலுமே ஒரு பொறுப்புள்ள அரசாங்கத்தோட செயலா இருக்க முடியாது. அந்த வகையில இது முழுக்க முழுக்க திமுக அரசாங்கத்தோட பொறுப்பற்ற தன்மையை தான் காட்டுது. இன்னொரு பக்கம் இந்த புதிய ஓய்வூதிய திட்டம் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி இருந்த பழைய ஓய்வூதிய திட்டம் மாதிரி இருக்காது. இதுக்குள்ள சின்ன சின்ன மேத்தமேட்டிக்கல் எரர்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எப்படி பார்த்தாலும் அரசு ஊழியர்களுக்கு பெரிய அளவுல பலன் கொடுக்காது அப்படிங்கிறதும் ஆய்வாளர்களோட கருத்தா இருக்கு. ஒரு பக்கம் கடன் சுமை ஏறிட்டே இருக்குது. அதை பேலன்ஸ் பண்றதுக்கான எந்த பொருளாதார திட்டங்களும் திமுக கிட்ட இல்ல. இன்னொரு பக்கம் நிதி ஆதாரத்தை பத்தின எந்தவித யோசனையும் இல்லாம இஷ்டத்துக்கு திட்டங்களை அறிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப யோசிச்சு பார்க்கும்போதுதான் கடந்த அதிமுக ஆட்சியில தமிழ்நாட்டோட பொருளாதாரம் ஓரளவுக்கு சீரா இருந்ததை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இன்னைக்கு திமுக ஆட்சியில தமிழ்நாடுங்கிற மாநிலமே கடன் மாநிலமா மாறி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்காக ஐநூத்தி இருபத்தி அஞ்சு வாக்குறுதிகள் திமுக கொடுத்திருந்தாங்க. ஆனா இப்போ வரைக்கும் நிறைவேற்றிருக்க வாக்குறுதிகள் என்ன தெரியுமா? பத்து சதவீதம் தான். தொடர்ந்து அனைத்து விதமான ஊழியர்களுக்கும் துரோகம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது தான் இந்த திமுக அரசோட திராவிட மாடல் ஆட்சியா இருக்கு. தூய்மை பணியாளர்கள், செவிலியர்கள், அரசு ஊழியர்கள் அப்படின்னு எல்லாருக்குமே தொடர் துரோகங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கு இந்த திமுக அரசு. அப்படி பார்க்கும்போது இது விடியல் அரசு கிடையாது, அரசு ஊழியர்களின் வாழ்வை இருளாக்குறதுக்கு வந்த அரசு.
கடன் வாங்குறதுலயும் வாக்குறுதிகளை மீறுறதுலயும் முதலிடம் பிடித்த இந்த ஸ்டாலின் அரசு இப்ப அரசு ஊழியர்களை ஏமாத்துறதுலயும் முதலிடம் பிடிச்சிருக்கு. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் இந்த மாதிரியான பொய் வாக்குறுதிகளுக்கும் பொய் அறிவிப்புகளுக்கும் மயங்கிறாம உண்மை எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு விழிப்புணர்வு அடைய வேண்டிய நேரம் இதுதான். அனைத்து தரப்பு மக்களுக்கும் தொடர்ந்து துரோகத்தை பரிசீலிச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த திமுக ஆட்சிக்கு வரக்கூடிய தேர்தலில் தோல்வியை பரிசீலிப்பாங்க தமிழ்நாடு மக்கள் அப்படிங்கிறது தான் நம்மளோட கருத்தா இருக்கு.